ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு நாலு புள்ளி ஒன்பது கொஷின் பாருங்கள். மதிப்பு காணுங்கன்னு சொல்லிட்டு மூணு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு சப்டிவிஷன் கொஷின் பாருங்கள், tan inverse into minus root three. Second question பாருங்கள், tan inverse into tan three pi by five. Third subdivision பாருங்கள், tan into tan inverse two thousand nineteen கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மைனஸ் ரூட் த்ரீக்கு டேனோட மதிப்பு எடுத்து கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ த்ரீ பை பை ஃபைவ் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கான ஃபார்முலா அப்ளை பண்ணி இதை வந்து சால்வ் பண்ண போகிறோம். Tan plus tan inverse real நம்பர்ன்றதுனால same answer இதுதான் வரும். சரிங்களா, வாங்க பார்க்கலாம். வாங்க கொஷின் எடுத்து எழுதியாச்சு. இப்போது இந்த tan inverse into minus root three, இப்போ மைனஸ் அப்படியே இருக்கட்டும். ரூட் த்ரீக்கு பாருங்கள், இப்போ டேனில் இருக்கா, ஃபார்முலாவே டேனில் இருக்குது. அப்போது டேனில் இருக்கும் போது இப்போ ரூட் த்ரீக்கு வந்து என்ன வரும், பை டிவைட் பை த்ரீ வருமா ஆர்என். அப்போது இதை இங்கே அப்ளை பண்ண முடியும். பதில் tan inverse into இந்த மைனஸ் அப்படியே இருக்கும், tan by by த்ரீன்னு வருமா. அப்போது tan இன்வர்ஸில் இருக்குது, இங்கே tan இருக்குது, இது கேன்சல் ஆயிரும். பட் இது கேன்சல் பண்ணுறதுக்கு முன்னாடி பாருங்கள், நம்ம ஃபார்முலா படி மாற்றினா மைனஸ் டென் வந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. அப்போது இது ஃபார்முலா படி மாற்றும் போது ஃபார்முலா இப்போது tan minus டீட்டானா மைனஸ் tan டீட்டான்னு எழுதுவோமா. அப்போ இங்கே ஆல்ரெடி மைனஸ் tan theta இருக்குது. அப்போ இது tan minus theta மாற்றி எழுதலாமா. எழுதும் போது tan inverse into tan minus pi divide by three, டீட்டான்ற இடத்துல பை பை த்ரீ இருக்குது. அப்போது tan inverse tan cancel ஆச்சுன்னா எனக்கு என்ன கிடைக்கும், மைனஸ் பை பை த்ரீ மட்டும்தான் வரும். இதுதான் tan, இதுக்கான மதிப்பு பார்த்தீங்கன்னா tan inverse into minus root த்ரீக்கான மதிப்பு minus pi by three belongs to minus pi by டூலேருந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் பை பை டூக்குள்ளே இருக்கும். சரிங்களா, அடுத்து பாருங்கள் பாருங்கள் செகண்ட் கொஸ்டின் எடுத்து எழுதியாச்சு. இப்போது இங்கே ஆல்ரெடி பாருங்க tan inverse into tan three pi by ஃபைவ்னு கொடுத்துருக்காங்களா. அப்போது இதுக்கு பார்த்தா ஃபார்முலா நமக்கு தெரியும், tan inverse into tan x அப்படின்னும் போது x minus பைன்னு எடுப்போமா. ஏன்னா இது வந்து x not belongs to minus pi by two comma plus pi by two. சரிங்களா, அப்போது இந்த மாதிரி இருக்கும்போது இந்த ஃபார்மாக நம்ம எடுக்கலாம். இப்போ எடுத்து எழுதும் போது அப்போது இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணும்போது இங்கே எக்ஸ் இருக்குன்னா எக்ஸ் போட்டிருக்கோம். இங்கே எக்ஸுக்கு பை என்ன இருக்குது? த்ரீ பை பை ஃபைவ் இருக்கா? அப்போ த்ரீ பை டிவைட் பை ஃபைவ்னு வருமா? மைனஸ் பை. சரிங்களா? இப்போ கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது த்ரீ பை மைனஸ் ஃபைவ், அஞ்சு இன்ட்டு பை அஞ்சு pi, five pi divide by இங்கே ஒன்று இருக்கிறது அர்த்தம் ஒன்று இன்ட்டு அஞ்சு அஞ்சு. சரிங்களா? ப்ளஸ் பண்ணும்போது ரெண்டு வரும். பெரிய சிம்பிள் மைனஸ் என்றதுனால மைனஸ். இப்போ ரெண்டு பை டிவைட் பை ஃபைவ். சரிங்களா? அப்போ அதில் not belongs to minus pi by two comma plus pi by two எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்து பாருங்க, தேர்ட் சப்டிவிஷன் கொஷினு என்ன கொடுத்துருக்காங்க? Tan into tan inverse two thousand nineteen கொடுத்துருக்காங்களா? இப்போ இதை பார்த்தீங்கன்னா tan into tan inverse அப்படின்னும் போது இந்த இடத்துல டேன் இன்வர்ஸும் டேனும் கேன்சல் ஆயிருமா? கேன்சல் ஆச்சுன்னா நமக்கு டூ தௌசண்ட் நைன்டீன் மட்டும் வரும். இங்கே x belongs to real number. சரிங்களா? இதுக்குமே நம்ம பார்த்த முடியாது. ஸோ ஃபைனல் ஆன்சர் இதுதான்.